zhagaramtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சினிமா பாடல் உண்டு, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வள்ளுவன் வகுத்ததடான்னு. அங்கே மெரினா கடற்கரையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவிடமும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடமும் உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வள்ளுவன் வகுத்ததடா என்பது போல அந்த இரண்டு தெய்வங்கள் உறங்காமல் அதிமுகவை காத்து வர வேண்டியதுதானே. யார் பொதுச் செயலாளராக இருந்தால் என்ன, இந்த அதிமுகவுக்கு இப்படி 10 தோல்வி அடைந்து விட்டதே, இதற்கு காரணகர்த்தா யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒருத்தரை நம்ம நம்பிக்கையா இருப்பார்னு நினைச்சிட்டு வீட்டுல விட்டுட்டு போறோம், வீட்டை சூறையாடுறாரு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? நம்பிக்கை தான் வாழ்க்கை. அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்பி முதலமைச்சர் என்ற பதவியை கொடுத்து விட்டு போனார். ஆனா கட்சிக்கு யாரு பொதுச் செயலாளர்? அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளர். துணை பொதுச் செயலாளர் யாரு? ttvdhinakaran. எங்கிருந்து அம்புகள் பாய்ந்தது? துரோக அம்புகள். எதன் தாக்கம்? ஒரு முதலமைச்சரை வீட்டுக்கு வர வைத்து, அமைச்சர்களை காக்க வைத்து, பல்வேறு ஆளுமைகளை அதிகாரத்தை பயன்படுத்தி தனி ராஜ்யம் செய்ய தினகரன் முயற்சி செய்து, அம்மையார் சசிகலாவை விட நான் தான் பெரிய ஆளு என்பதை காட்டிக்கொள்ள அமைச்சர்களை வாயா போயா என்று பேசியதின் காரணம்தான் ஒட்டுமொத்த காரணம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 தோல்வி அடைந்த நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம்? அம்மையார் சசிகலா காரணமா? ttvdhinakaran காரணமா? ஓ பன்னீர்செல்வம் காரணமா? அனைத்தையும் உற்று நோக்கி பார்க்கிற பொழுது எல்லாவற்றுக்கும் காரணமானவராக இருப்பது இதே ttvdhinakaran தான். அந்த ttvdhinakaran இந்த அமைச்சர்களை வாயா போயா என்று திட்டியதன் காரணத்தினால் அங்கு கவுண்டர் லாஃபியா கிளம்பிவிட்டது. அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க, தினகரன் ஆட்டம் போடுறாரு. அப்போ ஒட்டுமொத்தமா அந்த கட்சியை நம்ம கைப்பற்றுவோம் என்று கவுண்டர்கள் அங்கே ஒன்று திரண்டு அவருடைய சமயோகித புத்தியை காண்பித்து விட்டார்கள். ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்கள் இந்நாள் வரை edappadipalanisamy என்று பெயர் சொல்லவில்லை. நீரடித்து நீர் விலகாது என்று ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று. ஆனால் edappadipalanisamy திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய Duraimurugan, K Nehru, KKSSR Ramachandran இன்னும் மூத்த அமைச்சர்களோடு நெருக்கம் வைத்துக் கொண்டு அதிமுகவை அதல பாதாளத்திற்கு தள்ளிவிட்டார்.
உதாரணத்திற்கு இப்ப திருச்சி மாவட்டத்துல மேற்கு சட்டமன்ற தொகுதியில ஒரு வலுவான ஒரு வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமியால நிறுத்த முடியாது. கே நேரு அமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய வேட்பாளரை தான் edappadipalanisamy நிறுத்துவார். அது 2021 அப்படித்தான் நடந்துச்சு. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மூத்த அமைச்சர்களை எதிர்த்து போட்டியிடுவது, திமுக மூத்த அமைச்சர்களை எதிர்த்து போட்டியிடுவதில் பெரிய சிக்கல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த திமுக ஆட்சியிலே பெரும்பாலான மாவட்ட செயலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மாவட்ட செயலர்களிடத்திலே பலன் பெற்றிருக்கிறார்கள். ஆக எப்படி அதிமுக வெற்றி பெறும்? தொடர் தோல்வியை பெறுவதற்கு இதுவும் ஒரு காரணம். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. 10 தோல்வியை சந்தித்து விட்டது. 11வது தோல்வியை சந்தித்தால் இந்த கட்சி அவ்வளவுதான், கதை முடிந்துவிடும். பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சியை நம்பி அனைவருமே மோசம் போய்விட்டார்கள். தர்ம யுத்தம் நடத்தி ஓ பன்னீர்செல்வம் மோசம் போய்விட்டார். கரைவேட்டி கட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார். ஒரு வாரம் பொறுத்திருந்தால் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர். அப்படியும் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் RP Udhayakumar போன்றவர்கள், அம்மா சின்னம்மா OPS நம்பாதீங்க, பாஜகவோட தொடர்புல இருக்காரு, அவர் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டாருமா, நீங்க முதலமைச்சர் ஆகுங்கன்னு சொல்லி RP Udhayakumar, Sellur Raju, CV Shanmugam, இன்னும் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் அம்மையார் சசிகலாவிடம் துதிபாட உடனடியாக மாற்று வழி ஏற்பாடு செய்யப்பட்டது. மாற்று வழி ஏற்பாடு செய்யப்பட்டு அம்மையார் சசிகலா முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுகிறார். கவர்னர் ஊர் ஊராக சுத்தி வருகிறார். எவ்வளவு பெரிய பயம்! அம்மையார் சசிகலா அவர்களை முதலமைச்சர் என்ற ஒரு ரேஞ்சோடு அவங்க சிறைக்கு போனாங்கன்னா அங்கே சிறந்த அந்தஸ்து கொடுக்கப்படும், கௌரவம் கொடுக்கப்படும், விரைவிலேயே விடுதலை ஆகக்கூடிய நிலைமை கூட ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்தின் காரணமாக, பாரதிய ஜனதா போட்ட சதியின் காரணமாக, சந்தர்ப்ப சூழ்நிலை வசம் காரணமாக edappadipalanisamy தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. எப்படியெல்லாம் நம்பி அம்மையார் சசிகலா அவர்கள் சிறை சென்றிருப்பார், தைரியமா சென்றார். இன்னைக்கு edappadipalanisamy சிறைக்கு போங்கன்னா போவாரா? எதை வேணாலும் அடகு வச்சுறாரு, சிறைக்கு போக மாட்டார். சிறை சிறை என்றால் அதை உடை உடை என்பார்கள். ஆனால் இவர் சிறை சிறை என்றால் பதுங்குவார். கொடநாடு கொலை கொள்ளை எப்படி நடந்தது? பொள்ளாச்சி ரீதியிலான பாலியல் சம்பவம் எப்படி நடந்தது? சாத்தான் படுகொலை எப்படி நடந்தது? தூத்துக்குடி துப்பாக்கி படுகொலை நடந்தது எப்படி நடந்தது? துப்பாக்கிச்சூடு. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்தது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல சில விஷயங்களை சுட்டி காட்டி edappadipalanisamy பேசுறார். எவ்வளவோ அராஜகங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சியிலும் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஓரளவு இப்ப கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. ஆனால் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைவது மட்டுமே சாத்தியம். அப்படி சாத்தியப்பட்டால் திமுக ஆட்சியை அகற்ற முடியும். இனி ஒன்றாக இணைந்து தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுங்கள் என்று அம்மையார் சசிகலாவும் கேட்க மாட்டார். அப்படி கேட்டாலும் mukkulathor மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். ஒட்டுமொத்த mukkulathor இனமும் திருச்சிக்கு தென்பகுதியில் உள்ள அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட மாட்டார்கள். கொஞ்ச நஞ்ச ஓட்டு போடணும்னு நினைக்கிறேங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்காண்டி ஓட்டு போடணும்னு நினைச்சாலும் கூட ttvdhinakaran எடப்பாடியோட கூட்டணி வச்சதுனால அதுக்கும் ஆப்பு வச்சாச்சு. அப்ப அம்மையார் சசிகலா அவர்கள் பாஜகவை நம்பி இருந்தார், பாஜக கைவிட்டது. ஓபிஎஸ் பாஜகவை நம்பியிருந்தார், ஓபிஎஸ்ஐ பாஜக கைவிட்டது. துரோகியுடன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று உறுதியாக நின்றார். ஆனால் பாஜக இழுத்து வச்சு கூட்டணியை பேசி முடித்து விட்டது. அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்ள edappadipalanisamy ஒத்துக்கொண்ட செய்தி எப்படியோ அங்க இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல் மூலமாக, ஏதோ ஒரு சில ஸ்லீப்பர் செல்லு தினகரன் வச்சிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அவருக்கு கிடைச்ச தகவல் படி அம்மையார் சசிகலா அதிமுகவில் அவைத்தலைவராக ராஜமாதாவாக கையெழுத்து போடும் அதிகாரத்தோடு கட்சிக்குள் போக போகிறார் என்பது தினகரனுக்கு தெரிய வருகிறது. உடனடியாக அமித்ஷா தினகரனை அழைத்து உடனடியாக டெல்லி புறப்பட்டு வா என்று சொல்லி உத்தரவு போடுகிறார். அம்மையார் சசிகலா அவர்களை உங்க சின்னம்மாவை நாங்க கட்சியில எப்போதுமே அதிமுகவுக்குள்ள இணைச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை. என்னமோ கட்சிக்கு இவங்க ஓனர் மாதிரி, கட்சி ஆரம்பிச்சது யாரு, சின்ன வாங்கி கொடுத்தது மாயத்தேவர். அப்ப அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக இது மாறிவிட்டது என்று திமுக சொல்றதுல ஒன்றும் தப்பே இல்லை. அமித்ஷா முடிவெடுக்கிறாரு, அம்மையார் சசிகலா அந்த கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது, உங்க சித்தி வந்துடக்கூடாது, you come joint alliance அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு விட்டாங்க. தினகரனுக்கு என்ன, நம்ம போறதுக்கு முன்னாடி அந்த அம்மா போயிருச்சுன்னா நம்ம கிட்ட இருக்கிறவன் பூரா சின்னம்மா சின்னம்மான்னு ஓடி போயிடுவான், நம்ம கட்சி இருக்காது. இப்ப என்னமோ கட்சி என்னமோ 10% ஓட்டு வச்சிருக்கிறது மாதிரி தினகரனுக்கு ஒரு நினப்பு. தினகரன் கட்சி கூடாரம் சுத்தமாக காலியாகிவிட்டது. அதுவும் வர 24ஆம் தேதிக்கு அப்புறம் சுத்தமா கூடாரம் காலியாயிரும். இவரு ராஜ்யசபா எம்பி வாங்கிட்டு ஒத்தாளா டெல்லியில உட்காந்துக்க வேண்டியதான். சொத்துக்கு பஞ்சமா, சுகத்துக்கு பஞ்சமா, உல்லாசத்துக்கு பஞ்சமா, ஒன்றும் கிடையாது. சகஜோதியா இருக்க போறாரு. ஆகையினால தினகரன் என்ற ஒற்றை நபரால் இந்த mukkulathor இனத்திற்கே மிகப்பெரிய அவமானம். அந்த அவமானத்தை தேடி தந்தது காரணமானவர்கள் அம்மையார் சசிகலாவும். ஏனென்று சொன்னால் துணை பொதுச் செயலாளர் என்று நம்பி ஒப்படைத்து விட்டு போனார். அவருக்கு பதிலாக திவாகரை ஒப்படைத்து விட்டு போயிருந்தால் கூட சரியாக இருந்திருக்கும் என்று அம்மையார் சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் சொல்கிறார்கள். ஒரு பக்கம் தினகரனுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அம்மையார் சசிகலா அவர்கள் மீது கொலைப்பழி விழுந்தது, ஜெயலலிதாவை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லி கொலைப்பழி விழுந்தது, அதை மாற்றி அமைத்தவர் ttvdhinakaran என்று. சரி, மாற்றி அமைச்சாருன்னு வச்சுக்குவோம் அவருடைய கூற்றுப்படி. ஆனா அம்மையார் சசிகலா அதிமுகவுக்குள்ள போக போறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயும் தான் முந்திக்கிட்டு போய் இவர் உட்கார்ந்துக்கிட்டு அம்மையார் சசிகலாவை அதிமுகவுக்குள்ள போக விடாம தடுத்தது யாரு? இந்த தினகரன் தானே அப்படின்னு சொல்லி இந்த அம்மையார் சசிகலா தரப்பு சொல்றாங்க. அப்ப இரண்டு விதமான குழப்பமான நிலைமையில இருந்தாலும் mukkulathor மக்கள் அம்மையார் சசிகலா பக்கம் நிற்பாங்களா, தினகரன் பக்கம் நிற்பாங்களா, எடப்பாடி பக்கம் நிற்பாங்களான்னா இன்றைய சூழ்நிலையில் அம்மையார் சசிகலா பக்கம்தான் நிற்பார்கள் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. வருகிற 24ஆம் தேதி அம்மா திராவிட முற்போக்கு கழகம் என்று ஆரம்பிக்க போகிறாரா, அல்லது பசும்பொன் பாண்டியன் ஒருவர் கட்சி வச்சிருக்காரு, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு, அந்த கட்சியை இவங்க அங்கீகாரமா எடுத்து பண்ண போறாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலைமை இருக்கு. எல்லாவற்றுக்கும் விடை தெரியும் இந்த 24ஆம் தேதி. 2026 சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு 50 தொகுதியில போட்டியிட வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும். எடப்பாடிக்கு 4வது இடம், தினகரனுக்கு சுழியம் அப்படிங்கிற நிலைமை ஏற்படும்னு அம்மையார் சசிகலா தரப்பு சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். இந்த அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் எல்லோரும் ஒன்றாக இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு 100% இல்லை. edappadipalanisamy மனசு வந்து அம்மையார் சசிகலாவை கட்சியில ராஜமாதாவா இணைச்சுக்கணும்னு நினைக்கும் போது தினகரன் முட்டுக்கட்டை போட்டு இப்படி பாஜகவினுடைய சதி வலையில் விழுந்து விட்டார். பாஜகவை 25 வருடம் நான் சிறையில் இருந்தாலும் மீண்டும் வந்து பாஜகவை பழி வாங்குவேன் என்று சொன்ன தினகரன் இப்படி பாஜகவின் பிடியில் சிக்கிவிட்டாரா, அல்லது அம்மையார் சசிகலா அதிமுக உள்ள போகக்கூடாதுங்கிற சதியில இப்படி ஒட்டுமொத்த mukkulathor இனத்திற்கும் தமிழ் குடிகளுக்கும் துரோகத்தை தினகரன் செய்து விட்டாரா அப்படிங்கிற இரண்டு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்ன நடக்க போகுதுங்கிறது இன்னும் சில தினங்களில் விடை தெரியும். நன்றி, வணக்கம்.